அண்ட சராசரம் யாவும் காத்திடும் அன்னை பராசக்தியே, பர்வதவர்தினியே, மலைமகளே, உமா மகேஸ்வரியே சரணம். ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம்.
புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி. புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி. ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம்.
புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி. கவனம் உன்மேல் வைத்தேன் அம்மா எல்லாம் உன் வசமே, எண்ணம் வடிவம் எதிலும் உன்னை கண்டேன் பரவசமே. கவனம் உன்மேல் வைத்தேன் அம்மா எல்லாம் உன் வசமே, எண்ணம் வடிவம் எதிலும் உன்னை கண்டேன் பரவசமே. உன் பூவும் பொட்டும் காண காண நாளும் மங்களமே, உன் பூவும் பொட்டும் காண காண நாளும் மங்களமே. என் திருமாங்கல்யம் என்
எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் மேனகா தேவி. நாங்கள் VELLORE வேலப்பாடி பிள்ளையார் கோயில் தெருவில் இருக்கோம். நாங்கள் இது 5வது வருஷமாக கொலு வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். கோவிட் டைமில் ஃபஸ்ட்டு பசங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணது, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இப்போ 5th year celebrate பண்ணிகிட்ருக்கோம். இந்த இயர் வந்து SKY டிவிலேருந்து வீடியோ எடுக்க வந்திருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஜிஆர்டிக்கும் SKY டிவிக்கும் ரொம்ப thanks வந்து வீடியோ எடுத்ததுக்காக.
என்றும் நிலைக்கும் என்றே சொல்லிடுமே, என் திருமாங்கல்யம் என்றும் நிலைக்கும் என்றே சொல்லிடுமே. ஓம் சக்தி ஆதி சக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதி சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம்.
புவனம் ஏழும் புவனம் ஏழும் புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, அவள் பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி. இம்மை மறுமை தந்திடும் புண்ணியம் எல்லாம் உன்னருளே, உன் அஷ்டோத்திரமே அற்புத மந்திரம் காத்திடும் சந்ததியே. இம்மை மறுமை தந்திடும் புண்ணியம் எல்லாம் உன்னருளே, உன் அஷ்டோத்திரமே அற்புத மந்திரம் காத்திடும் சந்ததியே. 9 நாளும் எங்கள் குழுவில் வந்தாய் அம்பிகையே, 9 நாளும் எங்கள் குழுவில் வந்தாய் அம்பிகையே. கன்னி பெண்கள் வடிவில் நீயே நின்றாய் சங்கரியே, கன்னி பெண்கள் வடிவில் நீயே நின்றாய் சங்கரியே. ஓம் சக்தி ஆதி சக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதி சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம்.
புவனம் ஏழும் புவனம் ஏழும் புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி. புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, அவள் பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி. ஓம் சக்தி ஆதி சக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதி சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஆதிசக்தி ஓம் சக்தி ஓம்.
புவனம் ஏழும் ஆளும் தாயே தேவி ஸ்ரீ சக்தி, பட்டீஸ்வரத்தில் கோவில் கொண்டாள் துர்க்கை பராசக்தி.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே.
வணக்கங்க. நான் செல்வி ஸ்ரீனிவாசன், சலூன்பேட்டிலேருந்து பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு. எங்கள் வீட்டில் கொலு ஒரு 50 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த கொலு வந்து எங்கள் மாமியார்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என் நாத்தனாருங்க எல்லாரும் பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ நான் எடுத்து பண்ணுறேன். இந்த பொம்மைங்க எல்லாமே பொம்மையாகவே பார்க்கறதில்ல, தெய்வமாகவே பார்க்குறோம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதை வெளியில் எடுத்து இதுக்குன்னு ஒரு ரூம் இருக்குது, இது பாதுகாப்பு பண்ணுறதுக்கு அதுக்குன்னு ஒரு பொட்டி இருக்குது, எல்லாம் வச்சு ஒரு 50 வருஷம் இந்த பொம்மைங்களை பாதுகாப்பு பண்ணியிருக்கிறோம். பெயிண்டிங் எதுவுமே பண்ணது கிடையாது. க்ளீன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வெளியில் எடுத்து சாமி வச்சுட்டு திருப்பி எல்லாம் பொம்மையெல்லாம் பாதுகாப்பு பண்ணி உள்ளே வச்சுருப்போம். இந்த 9 நாளும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். நிறைய பேர் பக்கத்தில் பக்கத்தில் வேறு ஊர்லேருந்து சென்னையிலேருந்து எல்லாரும் வந்து சாமியை பார்த்துட்டு மஞ்சா குங்குமம் வாங்கிட்டு போவாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வந்து ஜிஆர்டியும் SKY டிவியும் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரே கால் தான் பண்ணோம். அதை ஒரு பெரிய விஷயமா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இம்மீடியட்டாக என்றைக்கு கால் பண்ணோமோ அன்றைக்கி ஈவினிங்கே வந்து எங்களுக்கு இதை வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைம் இதை நாங்கள் வந்து ஏரில் போடுறோம். So thank you so much for everybody. Thank you very much. இதெல்லாம் பண்ணது வந்து நான் கிடையாது, இங்கே என் நெய்பர்ஸ் பசங்க, பேர் சரத்குமார் வந்து ராஜா, அப்புறம் வந்து என் பெருமாளுன்ட்டு இன்னொரு பையன் இருக்கான், அப்புறம் பரத்குமார், அப்புறம் வந்து பசங்க எல்லாம் நெய்பர்ஸ் தான் பண்ணதே இதெல்லாம். So thank you so much.
சந்திர சூரிய தோடணிந்து வந்துலாவும் தேவியே, மந்திர புஷ்பம் கோடி சூடி மலரும் ருத்ரன் பாதியே, மங்களவாரம் மதியந்தோறும் மங்கையர் போற்றும் சக்தியே, குங்குமம் தூவி போற்றுகின்றோம் ராகு கால துர்க்கையே, ராகு கால துர்க்கையே.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே, தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே.
வானிருக்கும் தேவருக்கும் தோஷம் போக்கும் சக்தியே, நான் இருக்க பயம் எதற்கு என்றுரைக்கும் அன்னையே, கொற்றவையாள் என்ற பேரில் காடு உரை.
தேவியே சற்று எம்மை சிந்தை கொள்க ராகுகால துர்க்கையே, ராகுகால துர்க்கையே.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே.
பவளமான உதடு எங்கும் தேங்கி நிற்கும் புன்னகை, சகலமான பிறவியெல்லாம் அரவணைக்கும் உந்தன் கை. நீர்த்ததும்பும் கண்களுக்குள் போர் நடக்கும் சப்தமே உனக்கு மட்டும் கேட்கும் காக்க ராகு கால துர்க்கையே, ராகு கால துர்க்கையே.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே.
சசிகலா ரகுராமன், VELLORE கொசப்பேட்டை அவுல்கார் தெரு. நாங்கள் இது 35 வருஷமாக கொண்டாடின்னு இருக்கிறோம். வருஷம் வருஷம் ஒரு ஒரு புது பொம்மையாக வாங்கி கொண்டாடிக்கிறோம். இதில் நன்மை தான் இருக்குது, எங்களுக்கு ஒரு சந்தோஷம். Thanks to GRT. எல்லாம் எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தோம், அவங்களுக்கு எல்லாருக்குமே thanks சொல்லணும்ப்பா. இந்த 9 நாளும் எங்களுக்கு விசேஷம்தான். இந்த நவராத்திரின்றது ஸ்பெஷலாக தான் இருக்குது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பூஜை, ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கோயில்லையும் நாங்கள் பூஜை கொடுத்துருக்குறோம். இதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
துர்க்கை என்று சொல்ல சொல்ல துக்கமே நிவாரணம். துர்க்கை என்று சொல்ல சொல்ல துக்கமே நிவாரணம். துர்க்கை என்று பாட பாட வர்க்க வேதம் தேர்ந்திடும். துர்க்கமாசுரன் கதையை அன்று முடித்த அன்னையே, என் பக்கமாக வந்து காரும் ராகு கால துர்க்கையே, ராகு கால துர்க்கையே.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே.
பூவும் தந்து பொட்டும் தந்த பூவையர்க்கும் பூவை நீ, கோபம் கொண்ட கொடுமை வந்தால் விரட்டுகின்ற காளினி, ஆழமான சிந்தனையில் நீ ஆழ்ந்திருக்கும் சோலியே, சூலம் கொண்டு வேலி கட்டு.
ஹலோ வணக்கங்க. நாங்கள் 28 வருஷமாக வைக்கிறோங்க. அரசமரப்பேட்டை மருதோடி சண்முக முதலியார் தெருவில் இருக்கோம். 28 வருஷமாக வைக்கிறோம். நல்ல சுகமாக தான் அம்மா வச்சுருக்கா. ஜிஆர்டிக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த நவராத்திரி கொலு நாங்கள் குறைஞ்சது வந்து 28 வருஷமாக அம்மா நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களுடைய மக. இந்த நவராத்திரி கொலுவோட சிறப்பை பற்றியெல்லாம் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதை வந்து ஆசைப்பட்டு இத்தனை வருஷமாக அம்மா நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிஆர்டிக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எத்தனையோ நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் இந்த வளர்ந்துட்டு வர இந்த கல்ச்சுரலில் நாகரிகத்தையும் பண்பாடையும் நம்மளோட இந்த கலாச்சாரம் பழக்க வழக்கம் பார்த்துட்ருக்கேன்னா இப்போ நிறையா வந்து எல்லாமே வந்து தொலைக்காட்சி, மொபைலு இந்த மாதிரி இருக்கிற காலத்தில் பிள்ளைங்க நிறைய அதை தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பார்க்குற இந்த பிள்ளைங்களுக்கு இதனுடைய அவசியம் நல்லா தெரியப்படுத்துகிறீங்க. இதை கொண்டு அதாவது இப்போ எத்தனையோ ப்ரோக்ராம் இருக்கும் பொழுது இந்த நவராத்திரி சிறப்பம்சத்தை ஒவ்வொரு வீடாக போயிட்டு இதை நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணுறங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்காக ஜிஆர்டி நிறுவனத்துக்கு நாங்கள் ரொம்பவே நன்றி சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ராகுகால துர்க்கையே, ராகுகால துர்க்கையே.
தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே. தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவி துர்கா ஜெய தேவியே.
துக்கம் தந்த பேர்களுக்கு தக்க முறையில் தண்டனை, தயக்கம் இன்றி அவரை கண்டு பின்பு வந்து திருத்தினை. எலுமிச்சை விளக்கு ஏற்றும் உள்ளங்களில் வேதனை, துளி மிச்சம் இன்றி தீர்க்க ராகுகால துர்க்கையே, ராகுகால துர்க்கையே, ராகுகால துர்க்கையே, ராகுகால துர்க்கையே, ராகு கால துர்க்கையே.
कात्यायनी महामाये महायोगिन् यतीश्वरी नन्दगोपसुतं देवी पतिं मे गुरुते नमः। துக்கம் நீக்கும் துர்கானி, பக்கம் நிற்கும் துர்கானி, சொர்க்கம் அது எது துர்கானி, அக்கறை சேர்ப்பதும் துர்கானி.
இதய துடிப்பாய் இருக்கின்றாய், எனது விழியில் சிரிக்கின்றாய், உயிரில் கலந்தாய் ஒளி தந்தாய், அம்மா என்னை ஆட்கொண்டாய்.
நான் உஷா நந்தகுமார், சத்வாச்சாரியில் இருக்கிறேன். எங்கள் வீட்டில் நவராத்திரி குழுக்கு எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறேன். ஆக்சுவலாக நான் 28 வருஷமாக இந்த குழு வச்சிட்ருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் பொம்மைங்களை நான் வந்து கலெக்ட் பண்ணி அதை வச்சிட்ருக்கேன். 2 டேஸ் எடுக்கும் எனக்கு இதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு. அமாவாசை அன்னைக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அமாவாசை அன்னைக்கு கலசம் நிறுத்துவோம். கலசம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொம்மைங்களெல்லாம் அடுக்குவோம். இதை வந்து பேக் பண்ணி வைக்கிறது தான் எங்களுக்கு பெரிய வேலை. இருந்தாலும் எங்களுக்கு ஒரே நிறைய ஆத்ம திருப்தி இருக்குது. நிறைய சுமங்கலிங்களை கூப்பிட்டு அவங்களுக்கான சுமங்கல பொருட்களெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அவங்க வந்து பார்த்து இங்கே பாட்டெல்லாம் பாடி இருக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் வருவாங்க. இங்கே கிருஷ்ணலீலா, ராமாயணம் அதெல்லாம் நாங்கள் வச்சுருக்குறோம். அதெல்லாம் வந்து குழந்தைங்க பார்த்துட்டு அந்த கதையை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. ஏன்னா இந்த காலத்தில் யாருக்கும் ஜாஸ்தி தெரியாது குழந்தைங்களுக்கு. அவங்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜிஆர்டிக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, நான் ஒரு விளையாட்டு பொம்மையா, ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா. ஆ.
அருளமுதை பருக அம்மா அம்மா என்று அலறுவதை கேட்பதானந்தமா? ஒரு புகழின்றி உன் திருவடி அடைந்தேனே, திருவுளம் இறங்காதா தேவி? ஒரு புகனின்றி உன் திருவடி அடைந்தேனே, திருவுளம் இறங்காதா உந்தனுக்கு? நான் ஒரு விளையாட்டு பொம்மையா? நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா தேவி? நான் நிலத்தில் பல பிறவி எடுத்து திண்டாடினது போதாதா உந்தனுக்கு? நான் ஒரு விளையாட்டு பொம்மையா? ஜெகன் நாயகியே உமையே உந்தனுக்கு நான் ஒரு விளையாட்டு பொம்மையா? Thanks to GRT.
துடிப்பாய் இருக்கின்றாய், எனது விழியில் சிரிக்கின்றாய். இதய துடிப்பாய் இருக்கின்றாய், எனது விழியில் சிரிக்கின்றாய். உயிரில் கலந்தாய் ஒளி தந்தாய், உயிரில் கலந்தாய் ஒளி தந்தாய். அம்மா என்னை ஆட்கொண்டாய், அம்மா என்னை ஆட்கொண்டாய்.
துக்கம் நீக்கும் துர்கானி, பக்கம் நிற்கும் துர்கானி, சொர்க்கம் அது எது துர்கானி, அக்கறை சேர்ப்பதும் துர்கானி.
துர்கா ஸ்ரீ துர்கா நவதுர்கா ஜெய துர்கா. இதய துடிப்பாய் இருக்கின்றாய், எனது விழியில் சிரிக்கின்றாய். இதய துடிப்பாய் இருக்கின்றாய், எனது விழியில் சிரிக்கின்றாய். நீல நயனம் காட்டுகிறாய், நெஞ்சின் சலனம் ஓட்டுகிறாய். நீல நயனம் காட்டுகிறாய், நெஞ்சின் சலனம் ஓட்டுகிறாய். மோகன ராகம் மீட்டுகிறாய், மோகன ராகம் மீட்டுகிறாய், முத்து கரங்கள் நீட்டுகிறாய்.
துக்கம் நீக்கும் துர்கானி, பக்கம் நிற்கும் துர்கானி, சொர்க்கம் அது எது துர்கானி, அக்கறை சேர்ப்பதும் துர்கானி.
துர்கா ஸ்ரீ துர்கா நவதுர்கா ஜெய துர்கா.
ஜெயலட்சுமி ராமச்சந்திரன், VELLORE சத்வாச்சாரி. சிவசக்தியா யுக்தோ எதி பவதி சக்தக பிரபவதி. இது சௌந்தர்யலஹரி ஸ்லோகம். நவராத்திரி வந்து நாங்கள் வைக்கிறது 74வது வருஷம். இத்தனை நாளாக நாங்கள் வைத்துன்னு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து நானும் 2 பேரும் சேர்ந்து இந்த பொம்மையை வச்சுருக்கோம். இந்த பொம்மைனால 3, 5, 7, 9 படி தான் வைக்கணும். ரெட்டைப்படி வைக்கப்படாது, ஒத்தப்படி தான் வைக்கணும். படி வந்து தெற்கு வடக்கு பக்கம் வைக்கக்கூடாது, கிழக்கு மேற்கு தான் வைக்கணும். இதனால் என்ன பண்ணாக்கா மனது நிம்மதி இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் ஆகி நன்னா இருப்பாள். அதுதான் எங்களுடைய இது. இந்த இதை ஸ்பான்சர் பண்ணுறது நம்ம VELLORE SKY டிவிக்காரங்களுக்கும் ஜிஆர்டிக்காரங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. எல்லோருக்கும் நவராத்திரி தின வாழ்த்துக்கள்.